கிடாக்கறி விருந்தில் இன்றைய ஸ்பெஷல் லெமன் சிக்கன். இந்த லெமன் சிக்கன் ஒரு சைனீஸ் ரெசிபி. சைனீஸ் அவங்களோட ஃபுட்டில் லெமன் அதிகமாக சேர்த்துக்காததுனால இது அங்கே ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டாக வந்துட்டு இருக்குது. லெமன் சிக்கன் பண்ண முட்டையை உப்பு, பெப்பர், தண்ணியோடு சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து அதில் சிக்கனை வந்து 1/2 an hour marinate பண்ணிக்கணும். சாஸ் ரெடி பண்ண 2 பெரிய சைஸ் லெமனை பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதை விட 2 மடங்கு அதிகமாக தண்ணி சேர்த்து சோயா சாஸ் ஆட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அந்த லெமனோட புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் சுகர், 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து தனியாக வச்சுக்கணும். ஊற வச்ச சிக்கனை கோல்டன் ஃப்ரையாக கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்து வறுத்து சாஸ் கலவையை சேர்த்து திக் கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பொரிச்ச சிக்கனை அதில் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்து இறக்கி வெள்ளை எள் தூவி அதுக்கு மேலே கொஞ்சம் லெமன் ஜூஸ் பிழிஞ்சா லெமன் சிக்கன் தயார். இந்த லெமன் சிக்கன் ப்ரிப்பரேஷனில் ஃபஸ்ட்டு சிக்கனை ஊற வச்சு, ஊற வச்சதை வறுத்தெடுத்து, வறுத்தெடுத்ததை பெரட்டி எடுத்து, பெரட்டி எடுத்ததை எள்ளு தூவி எடுத்து வச்சதால் சூப்பியாக, ஜூஸியாக, சாசியாக, டேங்கியாக பெர்ஃபெக்டாக இருக்கும் லெமன் சிக்கனோட டேஸ்ட்டு. இந்த லெமன் சிக்கன் ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ் மாதிரி நீங்களும் வேலை பார்க்குற இடத்துல குடும்பத்தில் இருக்கிறவங்களால வசை சொற்களால் வறுத்து எடுக்கப்பட்டு மேலதிகாரிகளோட, கூட வேலை பார்க்குறவங்களோட, கூட இருக்கிறவங்களோட பிக்கல் பிடுங்களால் பெரட்டி எடுக்கப்பட்டு லெமன் சிக்கன் போல சளிச்சு புளிச்சு போயிருக்கீங்களா? என் நிலைமையெல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ப்ராசஸ் எல்லாம் இதே மாதிரி அனுபவிச்சு கடந்து வந்தவங்களுக்கு நீங்க பட்டுட்டு இருக்கிறது நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளு தான் இயேசு. இயேசு வாழ்ந்த காலத்துல ஜனங்களின் ஏச்சு பேச்சுக்களால், குற்றஞ்சாட்டுதலால், உதாசீனங்களால் 3.5 வருடங்கள் லெமன் சிக்கன் போல ஊறினவர் பிலாத்து அரண்மனையில் பிராதுகளால் பிரட்டி வாரினால் வறுத்து எடுக்கப்பட்டவர், வீதிகளில் இரத்த சாஸ்கள் போல கசப்பினால் தோய்க்கப்பட்டவர், லெமனாக எல்லாருக்காகவும் நசுக்கப்பட்டவர், பிழியப்பட்டவர். அதனால வார்த்தைகளால் நீங்கள் வறுபடுவது அவருக்கு தெரியும், பிராதுகளால் பிரட்டப்படுவது அவருக்கு தெரியும், குற்றஞ்சாட்டுதலால் குத்தப்படுவதும் தெரியும். மொத்தத்துல நீங்க காலம் தள்ளிக்கு இருக்கிறது புளிப்பான வாழ்க்கையினும் இயேசுவுக்கு தெரியும். இந்த இயேசு இப்படி சலித்து புளித்து போனது உங்களை செழிக்க பண்ணுவதற்காக, லெமன் சிக்கன் போல வறுத்தெடுக்கப்பட்டது உங்களை வாழ வைப்பதற்காக, பிழியப்பட்டது உங்களை பழுக பண்ணுவதற்காக.
லெமன் அப்படின்னாலே வந்து symbol of bitterness and sweetness. அது எப்பயுமே வந்து பிட்டர் டேஸ்ட்டை பெட்டர் டேஸ்ட்டாக மாற்றிடும். லெமனோட டச் வந்து அந்த ஃபுட் மேலே வந்தாலேவும் அதோட ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிடும். அதே மாதிரி இயேசுவோட டச் வந்து உங்கள் லைஃப்பில் லைட்டாக பட்டாலேவும் உங்களோட லைஃபோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும், நல்லா ஆயிரும். இப்படி லெமன் சிக்கன் போல சுவையான இயேசுவை ஒன் டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, அப்புறம் மறக்கவே மாட்டீங்க.